Chartered accountant அதாவது பட்டய கணக்காளர் பணியில் சேர்வது என்பது கடினம் என பரவலாக பேசப்பட்டாலும் பல இளைஞர்கள் இந்த தேர்வில் வெற்றி பெற்று சாதித்து வருகிறார்கள். இந்த ஆண்டு மற்றும் முந்தைய சில ஆண்டுகளில் வெற்றி பெற்ற சில இளைஞர்களின் வெற்றி பயணத்தை இந்த தொடரில் நாம் வழங்கி வருகிறோம். இவர்களின் வெற்றி பயணம் நிச்சயமாக வரும் காலங்களில் நிறைய இளைஞர்களை இந்த படிப்பில் சேர்ந்து வெற்றி பெற வழி செய்யும் என்ற நம்பிக்கை உள்ள ஒரு தொடர் இது. இந்த காணொலியில் தனது அனுபவத்தை பேச இருப்பவர் Namakkal ஐ சேர்ந்த நவீன்குமார் அவர்கள். நவீன்குமார், உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
என் பேர் நவீன்குமார். நான் வந்து Chartered Accountant. இங்கே ஜான் மோரிஸ் அண்ட் கோல அசோசியேட்டாக ஒர்க் பண்ணுறேன். என்னோடய சொந்த ஊர் வந்து Namakkal. என்னோடய அப்பா வந்து அப்பா அம்மாலாம் வந்து Namakkal இல் தான் இருக்காங்க. அவங்க வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அண்ட் வந்து என்னோடய ஸ்கூலிங்ஸ் எல்லாமே நான் Namakkal இல் தான் பண்ணேன். அண்ட் 12th முடிச்சுட்டு CAக்காக சென்னை வந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன்.
அடிப்படையில் இப்படி ஒரு படிப்பு உள்ளது என்ற தகவல் உங்களுக்கு எப்போது கிடைத்தது?
இனிஷியலாக ஸ்கூலிங்ஸ் ஆரம்பிக்கிறப்போ எனக்கு இதெல்லாம் வந்து பெரிய ஐடியா இல்லை. ஏன்னா வந்து சின்ன கிராமம் தான் நாங்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே. அங்கே வந்து இந்த CA பற்றின அவேர்னஸ்லாம் கிடையாது. என்னோடய மாமா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தான் வந்து இன்ஜினியராக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து CA பற்றி அவங்களோட ஃப்ரெண்டு ஆக்சுவலாக CA. ஸோ அது மூலயமா வந்து அவங்க எனக்கு 10th முடித்தோடனே இந்த மாதிரி கைட் பண்ணாங்க, CA எடுத்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் வந்து 11th commerce group எடுத்தேன். அண்ட் then 12th முடித்த உடனே நான் வந்து CA journey start பண்ணிட்டேன்.
இந்த தேர்வுக்கு படிக்கலாம் என்று எப்போது முடிவு செய்தீர்கள்?
ஸ்டார்டிங்கில் வந்து நான் என்ரோல் பண்ணப்போ கூட எனக்கு வந்து பெருசாக ஐடியா கிடையாது. ஏன்னா நான் 11th படிக்கும்போதே என்னோடய காமர்ஸ் டீச்சர் வந்து எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் எல்லாம் இது பண்ணி அவரே தான் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து 12th முடிச்சுட்டு நான் ஆக்சுவலாக உள்ளே வந்த உடனே தான் இதோட கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு புரிஞ்சிச்சு. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் வந்து இதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு வந்ததுக்கப்புறம் அண்ட் வந்து இதில் அச்சீவ் பண்ணவங்களாம் யார், அவங்களாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படின்ற அண்ட் வந்து இதோட ஸ்கோப்பு, இதோட வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
இந்த பாடத்திட்டம் எப்படி, அதேபோல் தேர்வு திட்டம் எப்படி, அதை பற்றி விளக்கமாக கூறினால் இன்றும் நன்றாக இருக்கும்.
CA பற்றி பார்த்தோம்னா இப்போ வந்து 3 லெவல் இருக்குது. Foundation, intermediate, final. So foundation லெவலில் பார்த்திங்கன்னா 4 பேப்பர் இருக்கும். 4 பேப்பர்லேயும் வந்து மினிமம் 50% வந்து அந்த பேப்பர் வைஸ் உள்ள மினிமம் மார்க்ஸும் எடுக்கணும். அண்ட் வந்து இது வந்து 2 லாங்குவேஜில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது. இப்போது அடுத்து இன்டர்மீடியட்டில் 6 சப்ஜெக்ட் இருக்குது. 6 சப்ஜெக்ட்லேயும் அதே மாதிரி மினிமம் 50% அண்ட் ஃபைனல்லையும் அதே மாதிரி தான். இதுக்கு நடுவில் என்ன பண்ணோன்னா, நமக்கு இன்டர்மீடியட் போத் குரூப்ஸ் முடித்த உடனே 2 இயர்ஸ் ஆர்டிகல்ஷிப் வந்து ப்ராக்டிசிங் Chartered Accountant ஃபர்மில் நம்ம பண்ணணும். இதுதான் வந்து இந்த ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் எப்படி படிக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஸ்கூல் முடித்த மைண்ட் செட்டில் இருப்போம். ஸோ 12th முடித்தோடனே ஆரம்பிக்கிறப்போ நமக்கு வந்து லைக் அந்த கைடன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். எய்தர் நம்ம வந்து ஓனாக படிக்கலாம், இல்லைனா வந்து ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் அந்த மாதிரி நிறையா இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். இப்போ அடிஷ்னலாக இன்னொரு வாய்ப்பு என்னென்னா, ஆன்லைன் கிளாஸஸ் நிறையா இருக்குது. ஸோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி உங்களோட கரியரை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த பாடத்திட்டத்தை நீங்களே படித்தீர்களா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து படித்தீர்களா?
ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து பயிற்சி இது ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்லலாம் ஜாயின் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் என்ன தான் நம்ம ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனில் ஜாயின் பண்ணி போனாலுமே நம்மளோட ஓன் உழைப்பு வந்து ஒன்று வேணும். அது இருந்தால் தான் நம்மளோட லைக் ஹார்ட் ஒர்க் தான் வந்து எப்பயுமே வந்து ஃபைனல் ரிசல்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஃபார் கைடன்ஸ்க்கு வச்சுக்கலாம். அண்ட் வந்து நீங்கள் டெய்லியும் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க, எப்படி கொண்டு போகிறீங்கன்றதை பொறுத்து தான் இதோட ஃபைனல் அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இன்றைய காலகட்டத்தில் பயிற்சி நிறுவனம் இல்லாமல் உங்களால் இந்த தேர்வை எழுத முடியுமா?
கண்டிப்பாக எழுத முடியும். ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்றது இப்போ வந்து 2 இதுவாக இருக்குது. ஒன்று வந்து ஆன்லைன்லேயும் இருக்குது, இன்னொன்று வந்து நம்ம ஃபிசிக்கலாக போகிற மாதிரியும் இருக்குது. ஸோ ரொம்ப ரிமோட் ஏரியா அப்படி இருக்கும் அப்படின்னா வந்து நீங்கள் பேசிக்காக நீங்கள் உங்களோட ஸ்டடீஸை வந்து நீங்கள் யூடியூப்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். யூடியூப்லேயே நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குது. நீங்கள் இப்போது கரண்ட்டாக இருக்கிற இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஸ்டடீஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து அதை பேஸ் பண்ணி அதில் உங்களுக்கு ஏதாச்சும் தடைகள் வந்தால் நீங்கள் வந்து கோச்சிங் சென்டரில் இது ஜாயின் பண்ணி நீங்கள் உங்களோட இதை பார்த்துக்கலாம்.
நீங்கள் படித்த முறை பற்றி விளக்கமாக தெரிவித்தால் நன்றாக இருக்கும்.
படித்த முறைனா ஆக்சுவலாக ஸ்கூலில் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஸோ இது அந்த CA எடுத்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அண்ட் வந்து படிக்க ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் எனக்குமே பெருசாக கான்ஃபிடென்ட் இல்லை, லைக் இது நமக்கான கோர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம கூட இருக்கவங்களாம் வந்து படிக்கிறத வச்சும், அண்ட் வந்து பிரின்சிபல்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, நம்ம ஆர்டிகல்ஷிப்பில் பண்ணுற ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களோட கைடன்ஸ் இருக்கும். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து இதெல்லாம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது கிளியர் பண்ணுறதுக்கு. அண்ட் வந்து படிக்கிற முறைனா நீங்கள் சில பேர் காலையில் படிப்பாங்க, சில பேர் நைட்டு நல்லா படிப்பாங்க, அது அவங்கவுங்க டைமிங்கு. ஸோ படிக்கிற நேரத்தில் நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து படிக்கணும். இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறோன்னா அதை கன்சிஸ்டண்ட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அடுத்த வேலைக்கு போகணும். ஸோ சில பேர் வேலைக்கு போயிட்டு கூட படிப்பாங்க.
அதுவும் அவங்களும் வந்து அது அவங்களுக்கு உண்டான நேரத்தை பொறுத்து அதில் பண்ணலாம்.
இந்த தேர்வு தமிழ் வழியில் உண்டா, இல்லை ஆங்கில வழியில் மட்டும் உள்ளதா?
இப்போ வரைக்கும் நமக்கு ஆங்கிலத்துலேயும் ஹிந்தியில் மட்டும்தான் இது இருக்குது. ஸோ ஆனால் தமிழ் மீடியமில் படிக்கிறவங்களும் வந்து இதை படிக்க முடியாதுன்னெலாம் கிடையாது. இனிஷியலாக ஒரு 1 or 2 years உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கலாம். சில பேர் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து அதை கோப்பப் பண்ணி வந்துடுவாங்க. சில பேருக்கு இனிஷியலாக கஷ்டம் இருந்தாலும் ஆனால் அவங்களாலையும் படிக்க முடியும்.
ஆங்கில வழி மட்டும் என்றால் தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு இந்த தேர்வு எளிதில் புரியுமா?
அப்படி கிடையாது. தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்களுக்கும் வந்து இது தமிழ் மீடியத்தில் படித்து நல்ல நல்ல பொசிஷனில் CA முடித்து நல்ல நல்ல பொசிஷனில் இருக்கவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி கிடையாது. தமிழில் படித்தாலும் வந்து அதுக்கப்புறம் ஒரு இனிஷியலாக ஒரு 1 or 2 years, நான் சொன்ன மாதிரி 1 or 2 years வந்து கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து எல்லாரோட இதுவாக இருப்பாங்க. இப்பயும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சில ஸ்டடி இது இருக்குது. என்னென்னா இப்போ லைக் ஸ்டேட் போர்டு இருக்குது, CBSE இருக்குது. அந்த மாதிரி CBSE இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக என்ட்ரி லெவல் ஈஸியாக இருக்கும். ஸ்டேட் போர்டு படித்தவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து டிஃப்ரென்ஸு. பட் ஒன்ஸ் நீங்கள் ஃபவுண்டேஷன் லெவல் என்டர் ஆகிட்டு உள்ளே போயிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நார்மல் தான். தமிழ் வழியில் நிறையா ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் கூட கிளாஸ் எடுக்கிறாங்க, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சாதாரணமாக பெற்றோர்களில் யாராவது Chartered Accountant இருந்தால் மட்டுமே பிள்ளைகள் தேர்வு எழுதும் ஒரு சூழல் உள்ளது. நீங்கள் எப்படி இந்த தேர்வை எழுதினீர்கள்?
CA பெற்றோர்கள் வந்து CA இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க அந்த பசங்களுக்கு வந்து அந்த CAவோட லைக் அதோட அதில் என்ன அவங்களுக்கு தடை வரும், என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் வந்து அந்த எக்ஸாமை முடிக்கலாம் அப்படின்ற கைடன்ஸ் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய அப்பாவும் அம்மாவும் வந்து அவ்வளோவா ஸ்கூலிங்ஸ் கிடையாது. நானும் என் அக்காவும் தான் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் வந்து என்னோடய ஃபேமிலியில். ஸோ எனக்கு வந்து இனிஷியலாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எனக்குமே கஷ்டமாக இருந்தது. நான் வந்து என்னோடய ஃபவுண்டேஷன் லெவலில் கிராஸ் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா என்னோடய ஸ்கூலிங்ஸ் அப்படி, எனக்கு பெருசாக இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்குமே. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு இங்கே நான் படிக்கும்போது என்னோடய கூட இருந்த நண்பர்களோ என்னோடய ஆசிரியர்களோ நான் கரெக்டாக சூஸ் பண்ணனால எனக்கு ஃபவுண்டேஷன் லெவல் கிளியர் பண்ணது கொஞ்சம் அவங்களோட சப்போர்ட்னால கிளியர் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்டர்மீடியட் படிக்கும்போது வந்து அதுக்கப்புறம் எனக்கே தெரிஞ்சிருச்சு, ஸோ நம்ம இதுதான் பண்ணால் CA clear பண்ண முடியும், ப்ராப்பராக வந்து கிளாஸ் அட்டன் பண்ணணும், கிளாஸ் அட்டன் பண்ணலையா நம்ம வந்து அந்த டைமை டெடிகேட் பண்ணி உட்காந்து படிக்கணும், அண்ட் வந்து கரெக்டாக டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். ரிட்டன் ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கப்புறம் ஃபைனல் வந்து நான் செல்ஃபாகவே நானே படிச்சிட்டேன். அண்ட் 1 or 2 classes தேவைப்பட்ட இடத்துக்கு மட்டும் நான் வந்து ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் இது பண்ணேன். மற்றபடி பேரண்ட்ஸ் வந்து எதுவாக இருக்காங்கன்றது வந்து CA clear பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசன் கிடையாது. அது அவங்கவுங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டு, அதுதான் வந்து மெயின் இம்பார்ட்டன்ட்.
அடுத்து CA படிக்க நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்கள் தகவல் என்ன?
ஸோ யாருமே வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து டெசிஷன் எடுக்காதீங்க, நம்மளால் முடியாது, நம்ம வந்து 12th முடித்தோடனே காலேஜ் பண்ணணும், டிகிரி பண்ணணும் அப்படின்றது ஓகே தான். பட் வந்து சிஏன்றது ஒரு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸு, அதுக்கு எப்பயுமே டிமாண்ட் உண்டு. ஸோ இப்போ வந்து கரண்ட்டாக வந்து 4 lakhs, around 4 lakhs CS வந்து இந்தியாவில் இருக்காங்க. ஸோ எப்பயுமே CA படிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து இப்போது ஃபவுண்டேஷனே வந்து கஷ்டமாக இருக்குது, இது நம்மளால் முடிக்க முடியுமா அப்படின்னு பிகினிங் ஸ்டேஜ்லேயே வந்து முடிவு எடுத்து வெளியே போயிடாதீங்க. கொஞ்சம் ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அண்ட் வந்து இனி ஃபஸ்ட் அட்டம்ப்டில் முடிக்கிறவங்க முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்களோட வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நானும் வந்து நிறையா இல்லை, ஓரளவுக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜில் கஷ்டப்பட்டு கொஞ்சம் அட்டம்ப்ட்ஸ்லாம் வச்சு தான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். அது வந்து இது கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையாக இருக்கீங்க, செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் வேணும் அண்டு செல்ஃப் டிசிப்ளின் வேணும். இதோட படிச்சிங்கன்னா கண்டிப்பாக முடிக்கலாம்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. நீங்கள் மேலும் படித்து பல்வேறு சாதனைகள் படைக்க எமது வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.